ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு பூரி பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு வச்சு கோதுமை மாவு, மைதா மாவு, ரவெல்லாம் போட்டு பூரி பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்த் இந்தியன் சைட்லலாம் பூரி இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க உருளைக்கிழங்கு இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ணுற பூரியை தான் நான் அன்றைக்கி பண்ணியிருக்கேன். நார்த் இந்தியன் சைடில் தான் பூரி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல முறையாக பார்க்கதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே உருளைக்கிழங்கு பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பூரிக்கு வந்து ஒரு சட்னி தாளிச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சிங்க, அப்புறமா கொஞ்சம் தேங்காய். நீங்கள் சட்னிக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலைங்க, வேர்க்கடலை சட்னி வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சட்னி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா குறை குறைன்னு அரைச்சாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். சட்னிக்கு வந்து நம்ம அரைச்சாச்சுங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தாளசம் பண்ணிடலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். சூப்பராகிட்டு தாளிச்சம் பண்ணியாச்சுங்க. இப்போ பூரிக்கு வந்து மசாலா அரைச்சிக்கிடலாங்க. பூரிக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி போட்டாங்கன்னா சீக்கிரமாக அரைஞ்சிருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூரிக்கு வந்து மசாலா. இந்த மசாலா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க உருளைக்கிழங்க. அப்புறம் ஒரு வெங்காயங்க, வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டுங்க. இதை அவ்வளோத்தையும் நம்ம அரைச்சிக்கிடணும். இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம்.
இதில் வந்து நம்ம கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். பூரிக்கு தகுந்தபடி மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் எள்ளுங்க, ஒரு ஸ்பூன் எள் போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு போட்டு பிசைஞ்சிக்கிடலாம். தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாதீங்க. உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியிலே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பிசைஞ்சாச்சு. எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றியாச்சுன்னா காணாமல் போயிருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொல கொலன்னு பிசைஞ்சுக்கணுங்க. இன்னும் நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு குழைவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கிண்டி வேக வச்சுக்கிடலாம் நம்ம. இப்போ கடாயை ஆன் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவை ஆட் பண்ணிடலாங்க. இதை வந்து நல்லா கிண்டி வேக வைக்கணும் நம்ம. வேக வச்சு பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. திக்காகணும். திக்காகினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு ரேஸ் வெது வெதுப்பான சூட்டில் தேய்ச்சி எடுத்துக்கணும். திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். மாவு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா திக்காயிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ஆட் பண்ணிடலாங்க ஆறதுக்கு. இது நல்லா ஆறட்டும். வேக வச்சோம்னா நல்லா திக்காயிருச்சு பாருங்கள்.
கொஞ்சம் ஆறட்டுங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. லைட் சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாங்க. போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கசக்கி போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் சப்பாத்தியாகவும் போடலாம். இது வந்து 3 பிரிவாக பிரித்து எடுத்துக்கலாம். மூணான மட்டும் பிச்சு எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பீஸை தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கிடலாம். சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் தேய்க்கிற கட்டையில் கொஞ்சம் இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கோண மணலாக போனால் ஒன்றும் இல்லை, ரவுண்டாக தேய்க்கணும்னு வேண்டாம். நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ரவுண்டு இருந்ததுன்னா வச்சு கட் பண்ணிக்கோங்க. இல்லாட்ட ஒரு கிண்ணம் எதுனாலும் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு இதில் வந்து மூணாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து அடுத்தால நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இது ஒரு பிளேட்டில் அப்படி எடுத்து வச்சுக்கிடலாங்க. இந்த மாதிரி திண்ணமாக இருக்கணும். ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நார்த் இந்தியன்லாம் இது ஆலு பூரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க.
பாருங்க.
எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெய் கோரி ஊற்றுங்க, நல்லா உப்பி வந்துடுங்க. நல்லா சூப்பராக உப்பி வருது பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம்.
எடுத்துக்கிடலாங்க. வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் நம்ம அப்படியே ஓரமாக வச்சோம்னா எண்ணெய் இருந்ததுன்னா இறங்கிருங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இப்படி ஓரத்தில் வச்சுக்கோங்க, சூப்பராக எண்ணெய் இறங்கிருங்க. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கோரி மேலே ஊற்றுக்கோங்க, நல்லா உப்பி வந்துடும். இதுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவோட சட்னி தான் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, அப்புறமாட்டு வேர்க்கடலை சட்னி. எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். பூரி வந்து டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கனால வாசனை மூக்க தொலைக்கிங்க. சூப்பராட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான ஆலு பூரியும் சட்னியும் ரெடிங்க. சட்னியும் ரெடிங்க. எம்மி எம்மி சட்னி, எம்மி எம்மி பூரிங்க. சட்னி கூட வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராட்டு உருளைக்கிழங்கு பூரி பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கு போட்டு பூரி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.